ஹலோ வீவர்ஸ், வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பத்தை சந்திக்க போறாங்க, இனியாவது விடிவு காலம் பிறக்குமா, இல்லை என்றால் மேலும் பிரச்சனைகள் தொடரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரம்தான் ஓரளவுக்கு தொழிலில் சின்னதாக மாற்றமானது ஏற்பட்டு முன்னேற்றகரமான சூழலானது இருந்து கொண்டு இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் முழுமையாக கவனத்தையும் செலுத்தி கொண்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இன்னொரு பக்கம் நிறைய மனக்குழப்பங்கள் இருந்தாலுமே அந்த மனக்குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் நினைச்ச விஷயமானது நல்லபடியாக கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நடந்தும் இருந்திருக்கலாம். குடும்பத்திலையும் நிலைமையானது சாதகமாக இருந்துச்சு. பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருந்து கொண்டு இருந்ததுங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் அவ்வப்போது பிரச்சனைகளாக இருந்து கொண்டு இருந்தது. அப்படிப்பட்ட ஆரோக்கியத்தில் இனி வரப்போகின்ற வாரத்திலாவது முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடுமா? மேலும் தொழிலில் ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? அதற்கு நிலைமையானது சாதகமாக இருக்கா? அதே போல் புதிதாக ஒரு சில விஷயங்கள் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. அந்த விஷயங்களை இந்த வாரத்தில் தொடங்கினா அதன் மூலமாக நமக்கு சாதகமான பலன்களானது கிடைக்கக்கூடுமா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்தும் நம்ம தெரிந்து கொள்ளலாங்க. அதே போல திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆவணி மாதம் பிறந்துருச்சு. இனி வரப்போகின்ற நாட்கள்ல திருமணத்திற்கு ஏதாவது சாதகமான பலன்களானது கிடைக்கக்கூடுமா என்பது குறித்தும் டீட்டெயிலாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. குருவின் ஆசையால நீங்க விருப்பப்பட்ட எல்லாமே உங்களுக்கு விருப்பப்படி அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 26/8/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கின்ற பட்சத்துல சூரியன் சிம்ம ராசியில அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் ரிஷப ராசியில இருக்காரு. 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். புதன் வக்ரகதி அடைந்து கடகத்துல பாத்தீங்கன்னா அமரப்போகிறார். 28ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும் ஆக போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் சிம்ம வீட்டிலையும் அமர்ந்து இருக்காரு. மேலும் பாத்தீங்கன்னா கன்னிக்கு இடமாறவும் போகிறார். கும்பத்துல சனி பகவான் கும்பத்திலேயே அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் இந்த வாரத்துல அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட திருப்பங்களை சந்திக்க போறாங்க என்பது குறித்து டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 9ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு.
ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில பண தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளில் தனுசு ராசி நேயர்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, தேவையானவற்றிற்கு மட்டும் செலவு செஞ்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய பணத்தை சேமித்து வைங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். ஏன்னா திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் வருங்க. அப்போது நீங்கள் அந்த பணத்திற்கு பார்த்தீங்கன்னா வெளியிடங்களில் போய் யார்கிட்டையும் கடன் கேட்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்டேயே பணம் இருந்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா தேவையான செலவு செஞ்சுட்டு ஆடம்பரமான செலவுகளை தவிர்த்து விடுங்க. அதே போல் வீடுகளில் ஏதாவது எந்திர பொருட்கள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஜாக்கிரதையாக பயன்படுத்தணுங்க. இல்லை என்றால் அந்த பொருட்களானது உங்களுடைய கவனக்குறைவால் பார்த்தீங்கன்னா பாழாகலாம். அதற்காக நீங்கள் அதை நீங்கள் சரி பண்ணுவதற்காக நீங்கள் பணத்தை செலவு பண்ண வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் ஸோ பண விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. எந்த ஒரு பொருட்களை நீங்கள் கையாளுவதாக இருந்தாலும் பத்திரமாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய அஜாக்கிரதையை தவிர்த்துக்கோங்க. மேலும் வெளியூர் பயணங்களை சில நாட்கள் விலக்கி வைத்துக் கொள்வது தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா அந்த வெளியூர் பயணங்களின் மூலமாக பெரிதளவுக்கு உங்களுக்கு நன்மையானது நடக்க போவது கிடையாது. ஸோ இனி வரப்போகின்ற வாரங்களில் வெளியூர் பயணத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. சந்திரன் தொழிலுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்காரு. உங்களுடைய வசீகரமான பேச்சால வாடிக்கையாளர்களை நீங்க அதிகப்படுத்தக்கூடிய வகையில தொழில் ரீதியாக சிறப்பாக செயல்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் செவ்வாய் 6 மற்றும் 7ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ எதிர்பாராத வகையில வருந்தத்தக்க நிகழ்ச்சிகள் நடக்கலாம் என்பதால இந்த வாரம் ரொம்பவே கவனத்தோடு இருந்துக்கோங்க. குடும்பத்துல பிடிவாதத்தை காட்ட வேண்டாங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அதுலயும் தற்போது கிரக அமைப்புகளின் ரீதியாக பார்க்கும்போது நமக்கு நேரமானது பெரிதளவுக்கு சாதகமாக இல்லைங்க. ஸோ இந்த நேர காலத்துல பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போவது தான் நமக்கு நன்மையாக இருக்க கொடுங்க. புதன் 8 மற்றும் 9ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. துணிந்து எந்த காரியத்தையும் நீங்க செய்துட்டு வரலாங்க. காதல்ல வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான கால நேரமாகவும் இப்போது அமைஞ்சிருக்குங்க. ஒன் சைடா லவ் பண்ணக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் இப்போது உங்களுடைய விருப்பத்தை உங்களுடைய பார்ட்னர் கிட்ட சொல்லலாங்க. இருவருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையை நீங்க எடுத்துட்டு போவீங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. லாட்டரி பந்தயங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு தற்போது சாதகமாக இருக்காது என்பதால இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ஈடுபட வேண்டாங்க. அதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல பணத்தை நீங்க செலவு பண்ணிட்டு வரும்போது தேவையானவற்றிற்கு செலவு பண்ணுவதற்கு பணம் இருக்காது. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்க வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலைகளானது ஏற்படலாங்க. ஸோ இது மாதிரியான பண தட்டுப்பாடானது வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கலாம் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா லாட்டரி, பந்தயங்கள் போன்றவற்றில் பணம் கொடுப்பதையோ வாங்குவதையோ தவிர்த்து விடுங்க. குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மனமானது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்குங்க. நம்ம செய்வது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான யோசனையிலேயே இருப்பீங்க. எது செஞ்சாலுமே அதுல உங்களுக்கு ஒரு முழுமையான ஃபுல்ஃபில் கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருக்குங்க. மேலும் மேலதிகாரிகள் அனுசரணையாக உங்களுக்கு நடந்து போவார்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளானது இருக்க கொடுங்க. மருத்துவ செலவானது கைமீறி போகும் என்பதால உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. சின்னதாக ஏதாவது பிரச்சனை வந்தாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக நீங்கள் சென்று அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாம பார்த்துக்கலாங்க. சுக்கிரன் 9 மற்றும் 10ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ சுயநலமாக எந்த காரியமும் செய்ய வேண்டாங்க. நீங்கள் சுயநலமாக யோசித்து ஏதாவது செய்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா மீண்டும் பிரச்சனையாக முடிந்துவிடும். ஸோ எந்தவித விஷயமாக இருந்தாலுமே சுயநலமாக நீங்கள் எந்தவித முடிவையும் எடுக்க வேண்டாங்க. அதே போல தாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது சில வாய்ப்புகளானது தேடி வருங்க. ஆனால் அப்படி வரக்கூடிய அந்த வாய்ப்பை நீங்கள் கை நழுவ விட்டுற வேண்டாங்க. சனி பகவான் 3ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வீணாக மனக்கவலைகள் ஏற்பட்டு அவ்வப்போது நீங்க ஆரம்பிக்குங்க. தேவையே இல்லாத விஷயங்களுக்கு நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று யோசித்து கொண்டு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி நீங்களே கற்பனை செஞ்சுக்கிட்டு அதற்காக பார்த்தீங்கன்னா மனக்கவலைப்படுவீங்க. பிறகு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமேட்டு தான் நம்ம பண்ணுறது எல்லாமே டைம் வேஸ்ட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓவராக திங்க் பண்ணக்கூடாது, இவ்வளவு பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மனக்கவலைகளும் நீங்கள் ஆரம்பிக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது யாருக்கெல்லாம் தனுசு ராசி நேயர்கள் தற்போது பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு தசாபுத்தியும் சாதகமாக இருக்கோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல தாங்க பங்குச்சந்தைகளானது ஏற்றகரமாக இருக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது இருக்குங்க. யாராவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இப்போது அதில் லாபத்தை பார்க்கலாம். ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க கொடுங்க. கணவன் மனைவி உறவானது இணக்கமாக இருக்காது. அவ்வப்போது நிறைய சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடுங்க. ஸோ பிரச்சனைகள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதாகவும் இருக்க கொடுங்க. கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்தில் புகழும் நன்மைகளும் உண்டாகக்கூடிய வகையில் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல் உங்களுடைய குடும்பங்களில் புதிய ஜீவன் உருவாகக்கூடிய வாய்ப்புகளானது இருக்குங்க. எனவே தனுசு ராசி நேயர்கள் ரொம்ப நாட்கள் திருமணமாகியுமே இன்னுமே குழந்தை பாக்கியம் கிடைக்கல, நான் அதற்காக ரொம்பவே காத்து இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதியருக்கு இப்போது குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது சாத்தியமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது கலவையான நாட்களாகவே அமைய போகிறது. ஸோ மன வருத்தத்தை தவிர்த்து கொள்வதற்கு, மனக்கவலைகள் நீங்குவதற்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எல்லாமே நடப்பது நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதே போல் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் இது நீடிக்க போவது கிடையாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருங்க. அதே போல் தினந்தோறுமே விநாயகர் வழிபாடு செய்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க, காரிய தடை நீங்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.